நானும் இந்த பிக் பாஸ் வீடியோவில் எமோஷன் ஆகாமல் வீடியோ பேசி முடிச்சிடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் முடியலையே. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு பக்கம் கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பக்கம் மனசு பூரா ஒரு கஷ்டமாக உட்காந்துட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நமக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட கொஞ்ச நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் பேசலனாவே எவ்வளோ வலிக்குது, நம்ம அவங்கள எவ்வளோ நேசிச்சிருக்கோம் அப்படின்றது அப்போ தான் புரியுது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வீடியோ பண்ண வேண்டிய கட்டாயம். நான் வீடியோ பண்ணலனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்பீங்க, ஏன் பண்ணல எதுக்கு பண்ணலன்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களையும் என்னால் விட முடியாமல் இந்த ஒரு ஃபீலிங்ஸோடு வந்து பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி பிக் பாஸ் எபிசோடில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக போய் பார்த்துடலாம். ஸோ எப்படியாவது இந்த கண்ணு கலங்காமல் பார்த்துக்கணும்டா சாமி அப்படின்ற ஒரு குறிக்கோளோடய வந்திருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி எபிசோடு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம் நேற்றே ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கிச்சன் டீம் மெம்பர் மட்டும் தான் சமைக்கணும், வேற யாருமே கிச்சனில் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே இருந்தது. இதில் ப்ரொவிஷன் வந்திருக்கு போல, அந்த ஃப்ரூட்ஸை வந்து பிரித்து வைக்கிறதும் என்ன பண்ணியிருக்காங்க, நவீன் வந்து கிச்சன் டீம்ல இல்லை, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃப்ரூட்ஸ் எடுத்து ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற அவசியம் இல்லை, அதெல்லாம் தேவையில்லைன்னு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே நோரா வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும் போது அங்கே ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வந்து ஆயிருது. ஸோ அவர் வந்து வைக்க வேண்டாம், இதை எடுத்து பார்க்க தான் ட்ரை பண்ணாரு, இவர் எடுத்துக்கிட்டு போறாரோ இல்லை வேற ஏதோ பண்ணாரோ அப்படின்ற மாதிரி நோரா நினைச்சிட்டு அங்கே ஒரு விதமான வாக்குவாதம். இதில் குறிப்பாக நான் விசாரிக்க தான் போனேன், நீ ஏன் இப்படிலாம் ரியாக்ட் பண்றன்ற மாதிரி அங்கே ஏகப்பட்ட டிபேட் நடந்து முடிஞ்சுது. ஸோ கிச்சன் டீம் அவங்க என்ன பண்ணலாம்னா, அந்த ஃப்ரூட்ஸ் வருதுன்னா ஸோ ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸ், அதில் 24 ஃப்ரூட்ஸ் இருக்குன்னா எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் டிவைட் பண்ணிட்டு அந்த ஃப்ரூட்ஸை வச்சுக்கலாம் காமனாக, இல்லை அவங்கவுங்க ஃப்ரூட்ஸ் அவங்கவுங்க கிட்ட கொடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி வேலையை பார்த்தா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து கேப்டன் ஆரியனை வச்சு என்ன பண்ணலாம், ஃபன் பண்ணலாம், எல்லாரும் முன்னாடி ஒரு ஃபன் பண்ணலான்ற மாதிரி அனுமால் வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா, தலையில் அந்த டஸ்ட்பின் கவர் இருக்குல்ல, அந்த டஸ்ட்பின் கவரை தலையில் போட்டு அப்படியே ஒரு வாக்கிங் கூட்டு வராங்க. அதில் எல்லாரும் பார்த்து கேப்டனா இது அப்படின்ற மாதிரி ஷாக் ஆவாங்கன்னு நினைச்சாங்க. பட் நீங்கள் பண்ணுற பிளான் எல்லாம் நாங்கள் ஈடு கொடுக்க மாட்டோம், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோன்ற மாதிரி ஹவுஸ் மேட்ச் கிட்ட ஒரு மிகப்பெரிய மொக்க வாங்கின தருணங்கள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். இதை தாண்டி என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஷாரிகா கேபி இருக்காங்கல்ல, அவங்க வெளியே வந்து ஒரு யூடியூபர், பயங்கரமான கான்ட்ரவர்சி கொஸ்டின் கேட்குற ஒரு நபர் இல்லையா, வீட்டுக்கு உள்ள போயிட்டு ஒரு இன்டர்வியூ செஷன் வைக்கிற மாதிரி ஒரு ஆர்ட் ஸ்பாட் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ வைக்கிறாங்க. ஆர்ட் சீட் அப்படின்ற மாதிரி ஷோவில் ஷாரிகாவை கேள்வி கேட்கிறான்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டு அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அப்பயே அந்த இடத்துல ட்ரிகர் மோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு சில கேள்விகள் வந்து கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ் கேட்குறேன்ற பேர்ல கேட்கக்கூடாத ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க ஷாரிகா. ஓகே, அடுத்து அனுமால் வந்து என்ன பண்றாங்க, அங்க ரீனா ஃபாத்திமா அனுமால் வந்து கிச்சன் டீம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. சமைச்சிட்டு இருக்க டைம்ல ரீனா ஃபாத்திமா வந்து இப்போ ஏதோ பேசிட்டு இருக்க டைம்ல ஒரு பக்கம் அனுமால் சொல்றாங்க, உப்பு எடுக்கிறீங்க, அதே கையோட மஞ்சள் எடுக்கிறீங்க, அதே கையோட எல்லாத்தையும் எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணா இது என்னது, இது ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
உடனே ரீனா ஃபாத்திமா வந்து என்ன சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஹீட்டட் ஆர்குமெண்ட் அப்படியே நடக்குது. ஒரு பக்கம் சமைச்சிட்டு இருக்காங்க கிச்சன் டீம்ல அனுமால், ரீனா ஃபாத்திமா ஏதாவது நோண்டணும் ஏதாவது கண்டென்ட் பண்ணணுன்ற மாதிரி வந்து பல விஷயங்கள் அவங்க பேச, அதுக்கு இவங்க ரியாக்ட் பண்ண அவங்க ரியாக்ட் பண்ணன்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க ரியாக்ஷன் செக்மெண்ட் இருக்கு. இந்த குறிப்பா நேத்து ஒரு பிரச்சனையா இருக்கு. ரீனா ஃபாத்திமா நேற்று எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கேட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஃபுட்டு அனுமால் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், எல்லாருக்கான பங்கு போய் சேரட்டும், அதுக்கப்புறம் இருந்தா நான் உனக்கு தரேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது நியாயமான பேச்சு தானே. இப்போ வீட்டுல ஒரு 20 சப்பாத்தி இருக்குன்னா அந்த 20 கண்டஸ்டன்ஸ்னா ஆளுக்கு ஒரு சப்பாத்தி, இல்ல அங்க ஒருத்தர் சாப்பிடாம அந்த மிச்ச சப்பாத்தி இருக்குன்னா யாருக்கு எக்ஸ்ட்ரா வேணுமோ அப்படி கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கான ஃபுட்டு போய் சேரணும், அதுக்கப்புறம் தான் அதுல எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். இதுல நீங்க எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு இன்னொருத்தருக்கு ஃபுட் இல்லாம போச்சுன்னா அது மத்தவங்களை பாதிக்குதுல. அதுல அனுமால் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான், அதுக்கு ஏன் அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்றது எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம். இதே இப்படி மாத்தி மாத்தி அந்த ஒரு பக்கம் கிச்சன் டீம் நாங்க வேலையை பாக்குறோம் நீ விடுமா அப்படின்ற மாதிரி ரீனா ஃபாத்திமா கிட்ட சொன்னாலுமே திரும்ப திரும்ப அவங்க வந்து ஏதாவது சண்டையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது இதெல்லாம் பண்றன்ற மாதிரி பண்ணி அதுல குறிப்பா நீ ஒரு பெண் குட்டி சப்பாத்தி கல்லி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து ரீனா ஃபாத்திமா சொன்ன உடனே இவங்க உடனே அனுமால் ரியாக்ட் ஆயிட்டு போடி போடா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சு மாத்தி மாத்தி பகலம், ஐ மீன் பயங்கரமான சண்டை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல குறிப்பா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அனுமால் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரீனா ஃபாத்திமாவோட பேரண்ட்ஸை பத்தி ஏதோ பேரண்ட்ஸுக்கு இழுத்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குதுன்னா அந்த கேம்ல நீ அவங்கள பேசுங்க, அவங்க உங்களை பேசுங்க, இது ஓகே. அதை விட்டுட்டு ஃபேமிலி இழுக்கிறது, இதுவை இழுக்கிறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ, வீட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்க டிபேட் பண்ணாலோ சண்டை போட்டாலோ பிரச்சனை கிடையாது. வெளியே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாத்தையும் இழுத்து பேசுறது பெரிய பெரிய தப்பு. அது அனுமால் பண்ணது ஒரு தப்பான செயல் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அனுமாலை பொறுத்தவரை ஒரு விஷயங்க, சண்டை போடுவாங்க, அடுத்தது உடனே போய் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுவாங்க. இதுதான் ஒரு பக்கம். இதுல ரீனா ஃபாத்திமா ஒரு பாயிண்ட் வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவ வெளியே பிஆர் வச்சுட்டு வந்திருக்கா. அந்த பிஆர் என்ன பண்ணும், நான் அவளை இப்படி பண்ணிட்டேன்ற வீடியோ எடுத்து போடுவாங்க, என் மேல நெகட்டிவிட்டி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, மேடம் போய் அழுதுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆயிரும்ன்ற மாதிரி கரெக்டா போட்டு உட உடன்னு உடச்சு விட்டாங்க. கரெக்டு தான், சண்டை போட்டு நீயே போய் அழுதுடுற, அது ஒரு விதமான சிம்பதி கிரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல நீ ஏமா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தானே வரும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க ரீனா. பட் இருந்தாலும் ரீனா வந்து அப்படியே போயிட்டு சண்டை போட்டு அவங்கள நோண்டிக்கிட்டே இருந்து அவங்களும் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பிக் பாஸ் கூப்பிட்டு என்ன பண்றாரு, நாமினேஷன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நாமினேஷன் 4 கிரைட்டீரியா சொல்றாரு. இந்த வீட்டில் ஒரு சிலர்லாம் வந்து எந்த ஒரு பிளானிங்கும் இல்லை, பதுங்கி பதுங்கி விளையாடிக்கிட்டு வாய்ஸ் ஓட்டே பண்ணாம பேசாம எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்க. இது ஒரு கேட்டகரின்ற மாதிரி சொல்றாரு. ஆமா, இது பல சீசன் பிக் பாஸ்ல பல பேர் இப்படி தானே வராங்க. அப்படியே கடந்து ஒரு 70 நாள் 80 நாள் கடந்து வரதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ரெண்டாவது அப்படியே தந்திரம் பிளான் பண்ணி பிளான் பண்ணி அழகா எஸ்கேப் ஆகிட்டு போறவங்களும் சில பேர் இருக்காங்க அப்படின்றது ரெண்டாவது கேட்டகரியில சொல்றாரு. மூணாவது கேட்டகரி என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, கேமராக்காக சண்டை போட்டு கேமரா பாக்குது சண்டை போடுவோம், ஸ்பேஸ் எடுப்போம், அதை வச்சு சம்பவம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியிலும் இருக்காங்க. அந்த சண்டைன்னும் போது ஒரு பக்கம் அனுமால் மேல ஃபோக்கஸ் போகுது, அனிஷ் மேல ஃபோக்கஸ் போகுது, இவங்க தானே அதிகமா சண்டை போடுறாங்க, அந்த கேட்டகரி அவங்க. அடுத்து இங்க சில பேர் பல பேர் வந்து ஹீரோ மெட்டீரியலையும் ஹீரோயின் மெட்டீரியலையும் பல பேர் வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நாமினேட் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி விட்டாரு. அதில் பார்த்தீங்கன்னா அனுமாலுக்கு 3 ஓட்டு, சைத்யாக்கு 4, அக்பருக்கு 3, ஜிசேல் இல்லை, சரத்துக்கு 4, ஷாரிகாக்கு 2, ஷாரிகாக்கு 2, ஷானவாஸுக்கு 2, ஒனிலுக்கு 3, ரீனா ஃபாத்திமாக்கு 2. இவங்கெல்லாம் தான் இந்த வாரம் நாமினேஷன் வந்திருக்காங்க. அதுல வந்து அனுமால் வந்து ஃபேக்கா இருக்காங்க, ட்ரூவா இல்லை. அதே மாதிரி நிறைய இடத்துல டிஸ்டர்பிங்கான சில விஷயங்கள்லாம் பண்றாங்கன்றதுக்கு தான் அனுமாலோட ரீசனா இருந்தது. சைத்யா வந்து not active, இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது தான். அக்பர் வந்து தேவையில்லாம எல்லாத்துலயும் போய் சண்டை போடுறது, ஒவ்வொரு விஷயத்தையும் பெருசாக்குறது அப்படின்றது தான் அக்பரோட வேலை. Sharath, அக்பரும் சரத்தும் ஒரு குரூப்பிசம் பண்றாங்களே, குரூப்பிசத்தை பண்ணிட்டு சண்டை கோவம் போட்டு சண்டை போடுறது, இதே அவங்களோட கேம் பிளானா வச்சு முழுக்க முழுக்க டிராவல் பண்றாங்கன்றது. மோகன்லால் ஒரு போன வீக்கெண்ட் ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் வந்து சொன்னதான் செஞ்சார் குரூப்பிசம் இருக்குன்ட்டு. அந்த ஒரு குரூப்பிசம் பாயிண்ட்டை வச்சு எங்கெங்கெல்லாம் தாக்க முடியுமோ அழகா தாக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஷாரிகா வந்து இன்வால்மெண்ட்டே இல்லை, அபிப்பிராயம் கூட சொல்றது இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதாவது சொல்லணுன்றத இது கூட கிடையாம அவங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போறாங்கன்றத Sarika. Sarika கேபி வந்து இந்த பிக் பாஸோட லேடி பிக் பாஸ் மாதிரி. ஸோ ஒரு இன்டர்வியூல வெளியே போயிட்டு வந்தோம்னு ஒரு கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிட்டு ஐயோ இப்படியா இருந்தால் நம்மளை முடிச்சு விட்டு வெளியே தள்ளி விட்டுருவாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்து பல விஷயங்கள் பண்ணிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுதுன்றதை அங்க பார்க்க முடிச்சு. அடுத்து ஷானவாஸ் வந்து நிறைய விஷயத்துல இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாரு. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகணும்னா அஃபண்ட் ஆகிட்டு அப்படியே போயிடுறாரு, அவர் ஒரு ருத்ரன் மோட்லயே இருக்காருன்ற மாதிரி சொல்லி நாமினேட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்த வார நாமினேஷன் வந்த இந்த நபர்கள் தான். அடுத்து ஷாரிகா இருக்காங்களே, ஷாரிகாவை கேபி ஷாரிகா இன்டர்வியூ பண்ணாங்க. அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வசீகரனை வசீகரம் பண்ற மாதிரி ஒரு சக்தியை வச்சு இந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாத்தையும் வசியம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை காலைல ஒரு இன்டர்வியூ செஷன் நடந்ததுன்னு சொன்ன இல்லையா, அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு அந்த ஷாரிகா வந்து ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற விஷயம் தான் ஓகே, பட் இவங்க என்ன பண்ணிருக்கோம், வீட்டில் இருக்கிற விஷயத்த மட்டும் கேள்வி கேட்டணும், இவங்க ஏதோ மயக்க வச்சிருக்காங்க, இது மாதிரி வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒருத்தரை பத்தி சொல்லும் போது அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பாக தான் இருக்கு. அது அவங்கள மீன் பண்ணும்போது அவங்களுக்கு ஹர்ட் ஆக தான் செய்யும், அஃபண்ட் ஆக தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இவங்க இந்த வேற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்கலாம். ஆனால் இங்க இருக்கிற எல்லா ஆண்களையும் வசியம் பண்ணி வச்சிருக்காங்கன்னும் போது அது தப்பா இருக்கு இல்லையா. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும்போது இல்லை, அதை வந்து நான் அவங்க கிட்ட இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும், அதை அந்த கன்சர்னை சொல்லிட்டு தான் நான் இன்டர்வியூ பண்ணேன்னு சொன்னாங்க. அந்த கன்சர்ன்லாம் சொன்ன மாதிரி நமக்கு தெரில, அவங்க அந்த கன்சர்ன் சொன்ன மாதிரியே தெரில. அதுவும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறத நடக்கிறத மட்டும் பேசுவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அக்பர் வந்து சொல்றாரு, அதை பேசுவேன்னு சொல்லிட்டு தான் நீங்க பண்ணணும், ஆனா நீங்க அதை இங்க பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஷாரிகா கேபி மேலதான் தப்பே தவிர்த்து அந்த ஷாரிகா மேல தப்பு இல்லை. அதுக்கு நடுவுல வந்து அக்பர் வந்து பேச முயற்சி பண்ணாலுமே நீ போய் உன் வேலையை பாருன்ற மாதிரி, நீ பேசாத, இது பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு ஷாரிகாவோட வேலை.
இப்படி சண்டை தீவிரமா போயிட்டு இருக்கா. ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க ஷாரிகா கேபி, சாரி ஷாரிகா. இன்னொரு பக்கம் பின்சி வந்து என்ன பண்றாங்க, நேரா ஷாரிகா கேபி கிட்ட போய் நீங்க பண்ண விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பு, அவங்களுக்கு வெளியே ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்க லைஃப் அவங்க ஹஸ்பண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க மேரேஜ் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு, இப்போ நீங்க இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது அது அங்க வெளியே இருக்கிறவங்களை பாதிக்காதா, அவங்களையும் ஹெவியா பாதிக்கும்ல, நல்ல லைஃப்ல இருக்கவங்களையும் இப்பெல்லாம் சொல்ல முடியுமா, ஒரு ஸ்ரீயோட வாழ்க்கை இப்பெல்லாம் பண்ணலாமா நீங்க அப்படின்ற மாதிரி இவங்க எடுத்து உரைச்சு ரெண்டு பேரும் தனியா போய் பேசுங்க, தனியா பேசி ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லிட்டான் உடனே அங்கிருந்து ஷாரிகா போயிட்டு அந்த ஷாரிகா கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேருமே அழகா பேசி ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தா. அதுல குறிப்பா இந்த மாதிரி ஒரு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது எப்படின்னா பிஃபோர் 1 hour after 1 ஹவர்ன்ற மாதிரி எடிட் போடலாம், அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் அந்த இடத்துல இருந்தது. பிஃபோர் 1 ஹவருக்கும் வேற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்ரீ தான் நீங்க கல்யாணம் பண்ணி ரொம்ப பெருமை பண்ணோம், ரொம்ப ட்ரூ சோல் ஜெம்மா இருந்தாங்க, பயங்கரமான ஒரு பர்சனு, நான் உங்களை ட்ரிகர் பண்ணணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி ஷாரிகா கேபி சொல்லும் போது எனக்கே தூக்கி வாரி போட்டுச்சு, என்னமா நீ அந்த பல்ட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டியே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து அனுமால் ஒரு பக்கம் எமோஷனலாக அழுதுகிட்டு சைத்யா கிட்ட அட்வைஸ் பண்ணிருக்காங்க, நம்ம வந்து நமக்கு உண்மையா இருக்கணும், ட்ரூவா இருக்கணும், அதான் கரெக்டாக இருக்கணும், அப்பதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து அபிலாஷ கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் கூப்பிட்டு சில விஷயங்கள் என்ன போயிட்டு இருக்கு, பிக் பாஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்போ எப்படிலாம் போகுதுன்ற மாதிரி சில கேள்விகள் கேட்டாரு. அதுல ஒனில் வந்து என்னால் எல்லா விஷயத்தையும் ஓப்பன் பண்ணி ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நண்பராகவும் இருக்காரு. அக்பர் கூட எனக்கு கனெக்ஷன் வர மாட்டேங்குது, மற்ற எல்லாரு கூடயும் கனெக்ஷன் இருக்கு, அக்பர் கிட்ட மட்டும் கனெக்ஷன் வரல அப்படின்றதையுமே சொல்லி முடிச்சிருந்தார். அடுத்து நெவின் வந்து குக்கிங் மோட்ல வந்துட்டார். என்னன்னா கிச்சன் டீம்ல நவீன் கிடையாது. அவர் என்ன பண்ணிருக்கார், Sharath கிச்சன் டீமோட கேப்டனான Sharath கிட்ட பர்மிஷன் கேட்டு வந்து கிச்சன் டீம்ல ஒர்க் பண்ணிருக்காரு. உடனே அந்த இடத்துல அனுமால் வந்து யார் வந்து இது பர்மிஷன் கொடுத்தா அதெல்லாம் கேட்கும்போது கேப்டனும் சொல்றாங்க நான் தான் கொடுத்தேன். Sharath உமே இப்படி சொல்லும்போது கிச்சன் டீம்ல இதுக்கப்புறம் நானே இல்லை, நான் இல்லை, அவங்க பர்மிஷன் கொடுத்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு போயிட்டு ஒரு பொட்டை கேப்டனோ இல்லை ஒட்ட கேப்டன் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க. அது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல Sharath ரொம்ப கோபமாயிட்டு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது எக்ஸாக்ட்லி அது ஒரு தப்பான மீனிங்கை குறிக்குதான். அந்த ஒரு வேர்டு சொன்னோடனே Sharath ரொம்ப எமோஷனல் மீன்ஸ் கோபத்தின் உச்சகட்டம் அந்த வந்துட்டு அடிக்கிற அளவுக்கு போயிட்டார். எல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. நீ எப்படி சொல்லுவ, ஏன் சொல்லுவ, இதெல்லாம் சொல்லுவேன்ற மாதிரி ரியாக்ட் பண்ண போனாரு. அதுல வந்து கண்டிப்பா அனுமால் மேல தான் தப்பு. ஒரு விஷயத்த உங்களுக்கு ஈடுபாடு இல்லையா, இதுதான் டிஸ்கஸ் பண்ணணும், நீங்க கேட்டுக்கலாம். நேற்று நைட்டு கிச்சன் டீம்ல கிச்சன் டீம் இல்லாம யாருமே சமைக்க கூடாதுன்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நான் இங்க ஏன் போய் இதை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாம வார்த்தைகள் பயன்படுத்தினது ரொம்ப ரொம்ப தவறு. இவங்க சொன்ன வார்த்தையால் அவர் ட்ரிகர் ஆகி ஹெவியா ரியாக்ட் பண்ணி இதெல்லாம் போய் நின்றுது. அதுக்கு நடுவுல இவங்க திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணி போகும்போது கூட திரும்ப ஏதோ ஒரு பெண்ணை பத்தி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. யாருக்கு?
அனுமாலை பொறுத்தவரையும் எல்லாம் நிறைய கான்ட்ரவர்சியலான ஸ்டேட்மெண்ட் மொதல் நாள்ல இருந்து சொல்றாங்க. டாக்டர் காசு பிடுங்கிறதுக்காக இது பண்றதா இருக்கட்டும், அடுத்து இன்னொரு அந்த ஆம்பளைங்கெல்லாம் இப்படி அக்பரை பத்தி ஒரு அக்பர் பாக்குற நோட்டமே சரியில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது பொட்ட கேப்டன், அப்புறம் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்ன்ற மாதிரி அனுமால் வாயிலிருந்து வர ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கான்ட்ரவர்சியலா இருக்கு. மற்றவங்களை ப்ரொவோக் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை மட்டுமே சொல்றாங்கன்றது கிளியர் கட்டா தெரியுது. அந்த இடத்துல ஒரு லேடியை பத்தி, ஒரு ஃபீமேலை பத்தி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஐ மீன் அது அப்பாவை பத்தியா பரத்தா அப்படின்னும் போது அப்பா தான் நினைக்கிறேன், அதை பேஸ் பண்ணி குறிக்குது. அதை சொன்னவொடனே அக்பர் வந்து ரியாக்ட் பண்றாரு. அக்பர் வந்து ரியாக்ட் பண்ணி பல விஷயங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அக்பருமே ஒரு பாயிண்ட் கண்ட்ரோல் இருந்துட்டு அவரும் ஒரு வார்த்தைகள் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த பேர்ட் வேர்ட்ஸுக்கு போறாரு. ஸோ பல இடத்துல அனுமால் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு மற்றவங்க எல்லாம் ரியாக்ட் பண்ண வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டு ஒரு மூலையில உட்காந்து அழுதுறாங்க, இதை பண்ணிடுறாங்க. கொஞ்சம் பார்த்துருக்கலாம். ஸோ கண்டிப்பாக அனுமாலுக்கு ஒரு வார்னிங் இந்த வாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் பண்ணது தப்பு, இதெல்லாம் இது அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணிட்டு நேராக போயிட்டு காலிலே விழுந்துட்டாங்க. சரத்தோட காலில் வந்து என்ன மன்னிச்சிருங்க, நமக்கு ரெண்டு பேரும் சண்டைன்னா நம்ம ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கலாம், இதுல தேர்ட் பர்சன் வந்து பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி பல விஷயங்கள் நடக்குது. இது நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் போகுது. அந்த ஹக்ஸ், ஐ மீன் என்னன்னா கட்டிப்பிடிப்போது, அது வந்து ஜிசேலுக்கும் ஆரியனுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்குல்ல இப்போ, அதை இங்கே சரியில்லை, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போது அதில் ஜிசேல் சொல்லிட்டாங்க, எனக்கும் உனக்கும் கம்ஃபர்டபுள் இருக்கு, அது எங்களுடைய விருப்பம், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. எங்களுக்கே ப்ராப்ளம் இல்லாத போது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. பட் இத்தனை பேர் பார்க்குற ஷோவில் நீங்கள் இப்பெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கன்சர்னா Sharath உம் அக்பரை டிஸ்கஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நவீனும் வந்து அதை சொல்ல ட்ரை பண்றாரு, பட் அதை ஏத்துக்கிற மனப்பான்மையில ஜிசேல் இல்லை அப்படின்றதுதான் பாயிண்ட். அடுத்து ஷானவாஸ் மற்றும் Sharath உக்கு இடையே ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட். ஷானவாஸ் வந்து நாமினேஷன்ல என்ன சொல்லியிருந்தார், குரூப்பிசம், குரூப்பா கேம் விளையாடுறாங்க, குரூப்பா இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, அந்த குரூப்பிசத்தினோட வெளிப்பாடு தான் இந்த இடத்துல நடக்குதுன்ற மாதிரி டிபேட் பண்ண, அதுக்கு Sharath டிபேட் பண்ண மாத்தி மாத்தி டிஸ்கஷன் போது, எனக்கு என் கேம் விளையாட தெரியும்டா, நீ என்ன மூவ் பண்றேன்னு நான் கணிச்சு வச்சிருக்கேன், நான் அதுக்கேற்ற மாதிரி கேமை விளையாடிட்டு இருக்கேன், நீ எல்லா இடத்துலையும் இதெல்லாம் பண்ணி முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். 2 வீக்கெண்ட் எபிசோடா மோகன்லால் வந்து இந்த குரூப்பிசம் குரூப்பிசம் குரூப்பிசத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு, நீ அதுக்கேற்ற மாதிரி கேமை பிளே பண்ணு, நான் வளைச்சு உடச்சு இதெல்லாம் பண்ணி தான் கேம் பிளே பண்ணும், அது என்னோட திறமை, நீ உன் கேம் பிளே வச்சு நீ கேம் பிளே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டிபேட் நடந்து போயிட்டு இருக்கு. ஸோ மிக விரைவில் Sharath Shanavas இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான கிளாஷ் இந்த வாரமே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இன்னைக்கு எபிசோடோட எண்டில் கிளியராகவே தெரியுது. மேபி அக்பர் வர்சஸ் ஷானவாஸ் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல அனுமால் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த டீமே இருக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் தொடர்ந்து நேஷனல் சேனலோட இணைஞ்சிருந்தா தான் எல்லா வீடியோஸும் பார்க்க முடியும். மறக்காம இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணிருங்க. Bye guys.